மதிமுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் திண்ணை நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா யார் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா மூத்த பத்திரிகையாளர் தாமோதர பிரகாஷ்.
லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி சிரிச்சு காட்டுறாரு. சைக்கோத்தனமாக அவர் தானே பண்றாரு. அரசியல்ல ஒரு தோல்வி அடைஞ்ச உடனே அடுத்து வேல்பாரின்னு ஒரு படத்துக்கு கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நல்லா தெரியும் இந்த கட்சி ஜெயிக்காது. காங்கிரஸ் வெளியேறினா அதை சந்திக்க திமுக தயார். காங்கிரஸை தூக்கு. இது வந்து பிஜேபி வந்து தவெகவுக்கு கொடுத்த அஜெண்டா.
அசைன்.
விஜய விஜய்க்கு பின்னாடி இருக்க மக்களை ஏண்டா தொட்டோன்னு நீங்க யோசிப்பீங்க. சரி, ஏண்டா தொட்டோன்னு யோசிக்கிற அளவுக்கு தொட்டவனை ஏன் சிபிஐ இது வரைக்கும் விசாரிக்கல? செங்கோட்டையன் போய் தாவேக்கால சேர்றாருன்னா அதிமுக துண்டா உடஞ்சி ஒரு பெரிய துண்டு போய் சேரணும். செங்கோட்டையனெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருட்டாவே எடப்பாடி மதிச்சதே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில திமுக தான் ஜெயிக்கும்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
திரு விஜய் அவர்கள் வந்து இப்ப அந்த ஜனநாயகன் தன்னோட கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் முழு நேர அரசியல்வாதியா மக்கள் பணி செய்யறதுக்காக தான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதனுடைய ஆடியோ லான்ச் வந்து மலேசியால நடக்க போறதா தகவல். அந்த ஆடியோ லான்ச்சுக்கு சமீப காலத்துல கூட ஒரு பேட்டியில திரு அஜித் அவர்கள் பேசினப்போ, பாத்தீங்களா எங்களுக்கு ஆதரவாக தான் அஜித் அவர்கள் பேசியிருக்கிறாரு, கரூர் துயர சம்பவத்துக்கு tvk எந்த விதத்திலையும் சம்பந்தம் இல்லை, விஜய் அவர்கள் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு டிவிகேல இருந்து அந்த காணொலிகளை வெட்டி பரப்புனாங்க. அடுத்து ஓரிரு நாட்கள்ல திரும்ப விஜய் அஜித் அவர்கள் பேசினதாக, நான் விஜய் அவர்களுக்கு ஒரு நாளும் தீங்கு நினைத்ததில்லை அப்படின்னு பேசினதையும் எடுத்து பேசினாங்க. இந்த சூழல்ல அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அஜித் அவர்களுக்கு பிரத்யேகமா அழைப்பு விடுத்திருக்கிறதா ஒரு தகவல் சொன்னதாக உங்களோட இது ஒண்ணு பார்த்தேன். அது
ஆமாம் சார், அஜித்துக்கு மட்டும் இல்லை, கமலுக்கும் ரஜினிக்கும் கூட அழைப்பு கொடுத்துருக்காரு. அவர் வந்து அதை பில்டப் பண்ணி கொண்டு போகிறார். அதாவது இது என்னோட கடைசி படம், நான் வந்து இண்டஸ்ட்ரியில் தகர டப்பா மூஞ்சின்னு சொன்ன என் மூஞ்சியை வந்து மெருகேற்றி நல்லா காலை வளைச்சி டான்ஸ் ஆட கற்றுக்கிட்டு ரைட்டா நல்லா தண்ணி அடித்து நல்லா தம் அடித்து ப்ரௌன் சுகர்லாம் யூஸ் பண்ணி வந்து நான் வந்து அதுக்கப்புறம் திருந்துவேன். நான் இப்படிலாம் கேரக்டர்ஸ்லாம் பண்ணி வந்து ஒரு கதாநாயகனாக நான் வந்துட்டேன். இந்த கதாநாயகனாக நான் அவதாரம் எடுத்து வெற்றி பெற்று பெரிய அளவுக்கு போனேன் அப்படின்றத வந்து நான் வந்து என்னுடைய படம் வந்து கடைசி படமாக ஜனநாயகன் அமைவது வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஆகவே வந்து ஜனநாயகன் படத்தின் இறுதி ஷோவுக்கு தமிழ் திரையுலகின் பிரம்மாண்டங்களான ரஜினிகாந்த், கமலஹாசன்,
அஜித் அவர்கள், உச்ச நட்சத்திரங்கள் எல்லாருமே,
அஜித், உச்ச நட்சத்திரங்கள் எல்லாமே, சிவகார்த்திகேயன் அப்படி மாதிரி ஒரு பெரிய ஒரு படம் வந்து நின்று வாழ்த்தி என்னை வந்து தமிழ் திரையுலகிலிருந்து அப்படியே பேர்த்தெடுத்து அரசியல் உலகுக்கு அனுப்பணும் அப்படின்றத நான் விரும்புகிறேன்ற அடிப்படையில் ஒரு எல்லாருக்கும் இன்விடேஷனை வந்து அவரே கூப்பிட்டு பேசியிருக்கார்.
ம்
கமல்கிட்டையும் பேசியிருக்கார், ரஜினிகிட்டையும் பேசியிருக்கார், அஜித்கிட்டையும் பேசியிருக்கார். இல்லை அஜித் மட்டும்தான் பாசிட்டிவாக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கார், கூப்பிட்றாரு பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி.
ம்
அஜித்தோட இதில் வந்து அவருடைய அந்த பதிவு கரூர் சம்பவம் தொடர்பாக அவர் பண்ண பதிவில் முக்கியமானது என்னென்னா, இந்த மாதிரியான சாவுகளுக்கு
ம்
எந்த ஒரு தனி நபரையும் பொறுப்பாக்க முடியாது அப்படின்றது தான் அவரோட விஷயம்.
ம்
அது அவரோட பார்வைகளில் ஒன்று. தனிநபரை பொறுப்பாக்க முடியாதுன்னா தனிநபர் தானே விழாவின் கதாநாயகனாக இருக்கார், பேச்சாளராக இருக்கார், அவர் தானே லேட்டாக வராரு, லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி சிரித்து காட்டுறாரு, சைக்கோத்தனமாக அவர் தானே பண்ணுறாரு. அவரை அவரை மையமாக வச்சு நடத்தும் நடக்கிற நிகழ்ச்சியில் அவரை காரணமாக்காமல் செத்துப்போன முரசொலி மாறனையை காரணமாக்க முடியும், விஜயை தான் காரணமாக்க முடியும். அதை வந்து அவருக்கு எடுத்து சொல்கிறது தயாரில்லை. உடனே அவர் சொன்ன அந்த பேட்டியிலேயே சொன்ன ஒரு கருத்தில் முக்கியமான கருத்து வந்து இந்த மாதிரி கும்பல் கூட்டி தான் வெயிட்டை காட்டணும் அப்படின்ற மாதிரி தங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும்னு பலர் நினைக்கிறாங்க.
ம் ம்
கும்பல் எல்லாருக்கும் கூடும்.
ம் ம்
இது அஜித்தோட பேட்டியில் கும்பல் எல்லாருக்கும் கூடும் அப்படின்னு. சன்னி லியோனு கூட நிறைய கும்பல் கூடுது கேரளாவில்.
ம்
அந்த மாதிரி கும்பல் எல்லாருக்கும் கூடும் அப்படின்ற மாதிரி அஜித் வந்து தன்னோட விஷயங்களை சொல்கிறாரு. அப்போது இவங்க எடுத்து போட்டு இப்போ இவங்க அஜித்தெல்லாம் கூட கூப்பிட்டுப்பாங்க. யு விஜய் தான் தன்னோட வாழ்க்கையில் வந்து அஜித் என்னுடைய எதிரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ண. இவங்க வந்து இந்த இணையதளத்தில் ரொம்ப கிராக் பண்ணுவாங்க.
ம் ம்
ட்விட்டரு, சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக இவங்க வந்து இவங்களுடைய படத்தை வ வெளியில் வந்தோடனே அந்த படத்தை பூஸ்ட் பண்ணி பயங்கரமாக கொண்டு போவாங்க.
ம்
சமீபத்தில் ஒரு விஷயம் ஆல் இண்டியாவில் ட்ரெண்டிங் ஆச்சு. அதுக்கு ஈக்குவலாக வந்து விஜய் ரசிகர்கள் தங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து ட்ரெண்ட் பண்ணி காமிச்சாங்க. தங்களுடைய ஒரு வலுமையை வலிமையை வந்து ட்ரெண்ட் பண்ணி அவங்க காமிச்சாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ட்ரெண்டிங் கெப்பாசிட்டி என்பது இருக்குது.
ம்
அது இந்த இணையதளத்தில் பூந்து விளையாடக்கூடிய ஆட்களுக்கு நிறைய இருக்குது. இணையதளங்களில் அந்த அவங்கள தான் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வர்ச்சுவல் வாரியர்ஸு, ஜென்ரல் டேர்ம் வந்து சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கள் அப்படின்னு.
ம் விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு அவர் சொல்றாரு. ம் இன்ஃப்ளூயன்சர். ம்
இது வந்து அமெரிக்காவோட டெர்மினாலஜி.
ம்
அமெரிக்காவில் இருக்க சோஷியல் மீடியாவில் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து இருப்பாங்க, அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்க ஃபாலோவர்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் போகும்.
ம்
இதெல்லாம் வந்து அமெரிக்காவுடைய சோஷியல் மீடியாவில் நடக்கக்கூடிய இது. அதனால தான் அந்த சோஷியல் மீடியா வந்து ஆஸ்திரேலியா பதினாறு வயசுக்கு தடை பண்ணியிருக்கு, மலேசியா அரசாங்கம் நேற்று தடை பண்ணியிருக்கு. சைனாவில் சோஷியல் மீடியாவே கிடையாது. இவங்க சொல்கிற சோஷியல் மீடியா எதுவுமே அங்கே ஒர்க்கே ஆகாது நெட்டில். சைனா ஒரு நூற்று நூற்றுக்கணக்கான கோடிகள் கொண்ட மக்கள் கொண்ட ஒரு இடம் அது. அந்த இடத்துலையும் செல்லாது. பல நாடுகள் இந்த சோஷியல் மீடியாக்குள்ளே வராது. ஸோ இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. பல விதங்களில் பல கேடான விஷயங்கள் அதில் நடக்குது. அதை வந்து இவங்க வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் அஜித் வந்து சொன்ன உடனே இவங்க முதல்ல ஒரு காலத்தில் அஜித்தை எதிரியாக்குனாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ரஜினியை எதிரியாக்குனாங்க. இது மாதிரி இவங்க எதிரிகளாக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வெவ்வேறு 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 ஆட்களை ஆக்கிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த விஷயங்களுக்குள்ளே வராங்க. இப்போ இவர் வந்து புனிதர் பட்டம் பெற மாதிரி இந்த படத்துக்கு வந்து ஜனநாயகன் படத்தை வந்து ஃபைனல் படம்னு அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே இது ஃபைனல் படம் இல்லை. இவர் அரசியலில் தோய்வு தோல்வி அடைவார்.
ம்.
அரசியலில் ஒரு தோல்வி அடைஞ்ச உடனே அடுத்து வேல்பாரின்னு ஒரு படத்துக்கு கதை கேட்டுக்கிட்டு இருக்கார் டைரக்டர் சங்கர் மூலமாக. வேல்பாரின்னு ஒரு படம் சு சு வெங்கடேசனும் போய் பார்த்து பேசியிருக்கார்.
சு வெங்கடேசன் அவரோட நாவல
ரைட்டா? அவருக்கு கம்யூனிசம் அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவருக்கு அவருக்கு அவரோட நாவல் தான் முக்கியம் எப்பவுமே. சு வெங்கடேசன் வந்து அந்த மாதிரி ஒரு ஆள் தான். செல்ஃபு இயக்கத்தை மீறி கட்சியை மீறி சுயம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரும்போது அவர் உதயச்சந்திரன் ஒரு ஐஏஎஸ் இருக்கார் இங்கே.
ம்.
அவர் தான் தமிழக அரசையை இயக்கக்கூடியவர். அவரும் இவரும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. அவர் நாவல் வெளியீட்டு விழாவில் வந்து உதயச்சந்திரன் போய் உட்காந்து புலகாங்கிதமாக பேசுவார். இவங்க எல்லாரும் சேர்ந்து இளம் பகவத்துன்னு ஒரு தூத்துக்குடியில் ஒரு ஜூனியரோட ரிப்போர்ட்டரு ஐஏஎஸ் இருக்கார். இதெல்லாமே ஒரு செட்டு. இந்த செட்டெல்லாம் வந்து இப்போ நக்கீரன் மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பத்திரிகைகள் மேலே வர்றதை கூட இவங்க அந்த அரசாங்க புத்தக விற்பனையில் காயடிப்பாங்க. Text book society order printing order கொடுக்கறதுல காயடிப்பாங்க. இது மாதிரிலாம் நிறைய வேலை இவங்கெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் சு வெங்கடேசன் போய் பார்த்து பேசி, அது இல்லாமல் ரெண்டு புதிய இயக்குநர்கள்கிட்ட கதை கேட்டிருக்கார் விஜய்.
அரசியலுக்கு வந்ததுக்கு பிற்பாடு, கட்சி ஆரம்பித்ததற்கு பிற்பாடு.
கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு கட கதை கேட்டிருக்காரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் இந்த கட்சி ஜெயிக்காது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு ஃபெயிலியரு. அவர் சொல்றார்ல, நீங்கள் கற்பனையில் எட்டக்கூடாத அளவிற்கு வருத்தப்படுவீர்கள்
ம்.
அப்படின்னு. அவர் வந்து காங்கிரஸோட அலையன்ஸ்க்காக அவர் பேசுகிறார் விஜய்.
ம்.
அவங்க வந்து கேரளாவில் வந்து விஜய்க்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து விஜயை ஊ பண்ற ஊ ஊ பண்ணுறாங்க, சப் புஷ் பண்ணுறாங்க.
ம்.
கேசி வேணுகோபால்னு கேரளாவில் அவர் சிஎம் ஆவதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அங்கே ரமேஷ் சென்னித்தலான்னு ஒருத்தர் இருக்கார், சிஎம் ஆவதற்கான முயற்சியில் இருக்கார். அவரை மீறி இவர் கேசி வேணுகோபால் இங்கே வந்து இங்கே திமுகவுக்கு எதிராகவே சிந்திச்சு, திமுகவுக்கு எதிராகவே யோசித்து, திராவிட இயக்கத்துக்கு எதிராகவே யோசித்து ஒரு விதமான பிளாக்மெயில் கும்பல் ஒன்று இருக்குது காங்கிரஸில்.
ம்.
அதுக்கு தலைவன் வந்து சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தர், திருவள்ளூர் எம்பி எம்பி அவர்.
ம். எம்பி. ம்.
அப்புறம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக சிந்திக்கிற ஜோதிமணி எம்பி, அப்புறம் உண்டை வீட்டுக்கு ரெண்டக சேர்ந்தே வேலையாக வச்சிருக்க கார்த்திக் சிதம்பரம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வேலு திருச்சி வேலுச்சாமி, அவரை பற்றி நான் சொல்ல விரும்பல.
வேலுச்சாமி, திருச்சி வேலுச்சாமி காட்டமான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு.
அவரு கா சுப்பிரமணிய சாமியோட இருந்தவர் வேற வேற எந்த விதமான விமர்சனங்களை முன்வைப்பார் அவர். அவர் அப்படிதான் வைப்பார். அவரு அவரோட இயல்பு. அதை நம்ம நான் வந்து அது அவருடைய கருத்து சுதந்திரம்னு நான் விட்டு போகிறேன். அதை விட வெறும் ஒன்றும் பெரிய இது இல்லை. அவர் காங்கிரஸ் கட்சியில் அவர் நான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரா, இல்லை தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவரா, இல்லை எதிர்கட்சி தலைவரா, யார் அவர்? இல்லை காங்கிரஸ் கட்சியில் என்ன நிர்வாகி அவர்? அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து காங்கிரஸோட கருத்துக்கள்னு எந்த அளவில் ஏற்றுக்க முடியும்? சசிகாந்த் செந்தில் ஒரு இணைய இணையதள மீடியாவை வச்சுக்கிட்டு அவர் மிரட்டிக்கிட்டு இருப்பார். அது இதெல்லாம் விட ஒருத்தர் இருக்கார், பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர். அவர் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சாதாரணமாக அவர் வீ பிடிஆர் வீட்டில் உட்காந்து பேசினதை டேப் பண்ணி வெளியே விட்டவர் பிரவீன் சக்கரவர்த்தி. அவர் தான் தேசிய ஊடக பொறுப்பாளர். அவர் வந்து மயிலாடுதுறை சீட்டு கேட்கிறாரு. மயிலாடுதுறை சீட்டை வந்து திமுக கொடுக்க மறுக்குது. சுதான்ற ஒரு வழக்கறிஞரை நிற்க வைக்கிறாங்க.
வழக்கறிஞர்கள்.
அது மூலமாக அவங்க வெற்றி பெறுறாங்க. இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள். இவங்களுக்கெல்லாம் அந்த பொறாமை, அந்த விஷயங்களை வச்சு வராங்க. கேரளா எக்ஸ்பெரிமெண்ட் வந்து தமிழ்நாட்டில் செல்லுமா? அப்போ ஏன் கேரளாவில் வந்து சிபிஎம் எதிர்த்து நிற்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் ஏன் சிபிஎம்மோட சேர்ந்து நிற்குது? கேரளா வேற, தமிழ்நாடு வேற இல்லையா?
ம்.
ரெண்டு அரசியலும் வேற வேற இல்லையா? ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கான பக்குவம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருக்காதா? ஒன்றுமே இல்லாமல் இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு பத்து எம்பிக்களை கொடுத்த மாநிலம் எது?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு. ஒன்றுமே இல்லாத காங்கிரஸ்காரங்களை வார்டு கவுன்சிலர்களாகவும் மேயர்களாகவும் மாநகராட்சி தலைவர்களாகவும் மாற்றிய இயக்கம் எது? திராவிட இயக்கம், திமுக. இதெல்லாம் மீறி காங்கிரஸ் வந்து போயிடுமா? எல்லை மீறிடுமா? ரைட்டுங்களா? இதெல்லாம் மீறி போகுதுன்னா அதுக்கு அதுக்கு பேர் வந்து இப்போ ஒரு ஒரு கட்டுப்பெட்டியில் ஒரு குடும்பத்தில் பாசங்களில் அண்ணன் தம்பி உறவுகளை பிணைக்கப்பட்ட ஒருத்தனை வந்து எங்கேயோ இருக்கிற கஞ்சா அடிக்கிறவன் கூப்பிட்டா கஞ்சா அடிக்க போறான்னா அவன் அந்த பையனை நம்ம வந்து குடும்பத்தில் எப்படி பார்ப்போம், அந்த மாதிரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ். காங்கிரஸ் வெளியேறினா அதை சந்திக்க திமுக தயார் போட்டுன்றாங்க அவங்க. நீங்க போங்க, வெளியேறுங்க.
இல்ல, இந்தியா கூட்டணி வந்து இந்திய அளவுல வந்து இந்தியா கூட்டணி அமையறதுக்கே முக்கியமான காரணமா இருந்தது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாம என்னோட பிரதர் அப்படின்னு வந்து அவர் அழைச்சிருந்தாரு rahul காந்தி அவர்கள். நான் வேற எந்த அரசியல் கட்சி தலைவரையும் நான் பிரதர்னு அழைக்கல, உங்களை மட்டும் தான் அழைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப அந்யோன்யமான ஒரு இது கொடுத்திருந்தாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் பீகார் சட்டமன்ற தேர்தலில் நேரடியா போய் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சும் காங்கிரஸ்க்கு ஆதரவாகவும் பிரச்சாரமும் பண்ணாங்க. இந்த நிலைமையில அது எப்படி நீங்க சொல்றது எப்படி சாத்தியப்படும்?
ஆனால் அது சாத்தியப்படுற மாதிரி ஒரு சூழலை தானே இவங்க உருவாக்கி. கிரீஷ் ஜொடங்கர் அப்படின்னு ஒருத்தர், அவன் வந்து ஜான் ஆரோக்கியம்னு வியூக அமைப்பாளர் விஜயோட இருக்காரு, அவரோட ஒன்றா வியூகத்தை அமைச்சவர்.
ம்.
எதுங்க கர்நாடகா தேர்தலில் வியூகத்தை அமைச்சவர். அவரும் இவரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பில்டப் ஒன்று ட்ரை பண்ணி பிஜேபி டபுள் அஜெண்டா கொடுக்குது. ஒன்று, நீ திமுக வீக் பண்ணு,
ம்.
வீக் பண்ணு, காங்கிரஸை பிரி.
ம்.
செகண்டு, மைனாரிட்டி ஓட்டுகளை வந்து திமுக கிட்டேருந்து கொண்டு வா.
ம்.
திமுக இப்போ போலிங் பூத்தில் ஆரம்பித்தா பதினோரு ஓட்டுலேருந்து ஆரம்பிக்குது. அவங்களுக்கு ஒன்று கிடையாது, பதினொன்று தான் அவங்களோட ஒன்று.
ம். ம்.
நம்ம ஆரம்பிக்கும் போது ஜீரோலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ஜீரோல இருந்து ஒண்ணுல இருந்து.
அந்த பதினொன்று வரைக்கும் வரக்கூடிய ஓட்டில் ஒரு நாலு ஓட்டை நீ தூக்கிட்டு போ,
ம்.
காங்கிரஸை தூக்கு. இது வந்து பிஜேபி வந்து தாவேக்காக்கு கொடுத்த அஜெண்டா செய்கை.
அசைன். ம்ஹும். திரைமறைவுல இவங்க ரெண்டு பேருமே.
இன்டைரக்ட் பிஜேபி தான் தவெக, அவங்க கொடுத்த அஜெண்டா.
ம்.
யார் வேணா யூஸ் பண்ணலாம் தம்பி அவங்கள. இப்போது எம்ஜிஆரோட வெளியேற்றத்துக்கு காரணம் இன்கம் டேக்ஸ் தான். இன்கம் டேக்ஸ் மட்டுமே காரணம் இல்லை, இன்கம் டேக்ஸும் முக்கியமான காரணம், இந்திரா காந்தி முக்கியமான காரணம் அதுக்கு எம்ஜிஆர் வந்து அந்த முடிவு எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி விஜயோட இந்த முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடியதும் இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை வழக்குகள், ஏகப்பட்ட வழக்குகள்.
இப்ப நீங்க வழக்குன்னு சொன்னோன்னே இப்ப நேத்திக்கும் சரி இன்னைக்கும் சரி கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்திற்கு மேல கரூர் துயர சம்பவத்திற்கான சிபிஐ வழக்கை வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மேலையும் அப்புறம் அது இல்லாம ஆதவ் அர்ஜுனாட்டையும் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.
அதை ஆமாம்,
இந்த வழக்குக்கு பின்னாடி ஏதாவது கூட்டணி அஜெண்டாக்கள் பேசப்படுமா?
அது வந்து பதின வர டிசம்பர் பதினஞ்சு, பதினாறு, பதினேழுல அமித்ஷா சென்னைக்கு வர்றார்.
ம்.
அப்போ தெரியும் அண்ணன் விஜய் மேலே என்ன வழக்கு இருக்குது, சிபிஐ வழக்கு என்ன போயிருக்கு, சிபிஐ வழக்கு என்ன இன்புட் எடுத்திருக்காங்க அவங்க. இவ்வளோ பேரை விசாரிச்சாங்களே, புஸ்ஸி ஆனந்து, ஆது,
ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல்குமார், மதியழகன் மாவட்ட செயலர்.
ஆனால் இவங்க குற்றம் சாட்டுற கவுண்டர் அலிகேஷன் பண்ணுறது செந்தில் பாலாஜி மேலே.
ம்.
செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா?
இல்ல.
செந்தில் பாலாஜி தான் கரூர் துயரத்துக்கு காரணம்னு சொல்றீங்களா?
ம்.
விஜய விஜய்க்கு பின்னாடி இருக்க மக்களை ஏண்டா தொட்டோன்னு நீங்க யோசிப்பீங்க.
ம்.
சரி, ஏண்டா தொட்டோன்னு யோசிக்கிற அளவுக்கு தொட்டவனை ஏன் சிபிஐ இது வரைக்கும் விசாரிக்கல?
ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜி அந்த சீன்லயே இல்லை.
ம்.
அவரா லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி சிரிச்சாரு. அவரா டிஎஸ்பி சொன்னதை மீறி உள்ள வந்து பேசினாரு. அவரா ஒரு நாலாயிரம் பேர் கொண்ட படைய நாமக்கல்லேருந்து கூப்பிட்டு வந்து இந்த இங்கே கும்பலுக்குள்ள சேர்த்தாரு.
நாமக்கல்ல இருந்து
இல்லைல்ல. அப்போது கதாநாயகன் நீ தானடா. அடுத்து விஜயை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் உங்களுக்கு வெள்ளையா தெரியும். அப்போது விஜயை கூப்பிட்டு விசாரிச்சுட்டாங்கன்னா விஜயை வந்து சார்ஜ் ஷீட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்களா? இல்லை, இந்த கரூர் சம்பவம் என்பது அரசு அதிகாரிகளுடைய தவறு அப்படி கொண்டு போவாங்களா? அரசு அதிகாரிகளோட தவறு அப்படின்னு கொண்டு போகணும்னா விஜய் பிஜேபிக்குள்ள வரணும். பிஜேபிக்குள்ள இவர் வரலன்னா விஜய் தான் காரணம்னு கொண்டு போவாங்க. இங்க எங்கேயுமே ஆச்சரியம் என்னன்னா செந்தில் பாலாஜியே இல்லை.
இவங்க இவங்க யார் மேல குற்றம் சாட்டுறாங்களோ அவங்க அந்த லிஸ்ட்லயே இல்ல.
பாவம் இல்லை, இவ்வளவு நாள் விசாரணை இல்லை இல்லையே. சரியா செந்தில் பாலாஜியா ஓடியா? செந்தில் பாலாஜி யாரையோ தூண்டி விட்டுருப்பாங்களா ஒரு திமுக நிர்வாகி, அவன் இருக்கானா?
இந்த நிலைமையில ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சியை ஆரம்பிக்க போறதாக கூட ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல அவர் தனி கட்சி தொடங்கினாக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? இந்த கூட்டணி கணக்குகள் எப்படி போய் முடியும்?
டிசம்பர் பதினஞ்சு தான் அமித்ஷா வர்றார்ல.
ஓ, அப்படி ஒரு கணக்கு இருக்கு. ம்.
இது பிஜேபி பண்ற ஒரு டிராமா.
ம்.
செங்கோட்டையன் சொல்றதுன்னா பிஜேபி என்னை கைவிட்டுருச்சு அதுதான் புலம்பல் தானே.
ம்.
அவர் அவர் போய் சேர, அவர் முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் பல பேரை கூப்பிட்டு தான் போய் சேர்றேன் அப்படி அப்படின்ட்டு சேர்ந்துக்கிட்டோம். அவர் எழுபத் அவர் வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து இருந்ததுக்கு இன்னைக்கு இருந்ததுக்கு செங்கோட்டையன் போய் தாவேக்கால சேர்றாருன்னா அதிமுக துண்டா உடஞ்சி ஒரு பெரிய துண்டு போய் சேரணும். எழுபத்தி ரெண்டுலேருந்து இருக்காருங்க. அப்போ எவ்வளோ ஆதரவு தளங்களை அவர் கைப்பற்றி இருப்பார். ஒரு துண்டா போய் சேரணும்ல, ஏன் சேரல?
எம்ஜிஆரோட நம்பிக்கை.
எம்ஜிஆரோட நம்பிக்கை அவர் பெற்றதே கிடையாது.
ம்.
எம்ஜிஆரோட நம்பிக்கையை பெற்றவர் முத்துசாமி.
ஓ.
அவர் தான் முதல் அமைச்சர், முதல்ல அமைச்சரானவர் அங்கே அதே பகுதியில்.
ம். அதே பகுதியில.
இவங்க கிட்ட கூட சேர்க்க மாட்டார் எம்ஜிஆர், திருட்டு பையன்னுவார் இவனு.
ம். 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 ம்.
இப்போதான் இவனுங்களுக்கு அறிவு வந்தது. காளியம்மாளை கூட சேர்க்காம வச்சுருந்தானுங்க.
ம்.
அதுக்கு என்ன சொன்னானுங்க, ஜான் ஆரோக்கியமும் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியமும் சீமானும் நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸு, அதனால காளியம்மாளை சேர்க்காம இருந்தானுங்க.
ம். ம். தவெக பாஜக கூட்டணிக்குள்ளார போகுமா அல்லது தவெக அதிமுக கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
தவெக அதிமுக கூட்டணி அமையுமா? பாஜகக்குள்ள போ பாஜகக்குள்ள போகாம அதிமுக கூட்டணிக்குள்ள அவங்களால போக முடியாது. பாஜகக்குள்ள தான் போகணும்.
ம்.
இப்போ செங்கோட்டையன் கூப்பிடுறது சேர்றதெல்லாம் வந்து அதிமுக பா தவெக கூட்டணியை பாதிக்காது. ஏன்னா முப்பதாம் தேதி எடப்பாடி கோபியிலேருந்து தான் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார், ஐம்பதாயிரம் பேரோட ஆரம்பிக்கிறார். அதனால் செங்கோட்டையனெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருட்டாவே எடப்பாடி மதிச்சதே கிடையாது. அந்த ஆள் ஒரு பொருட்டும் கிடையாது, எங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அதனால் அதுக்குள்ளே போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ சொல்ல முடியாது.
ம்.
விஜய் வந்து கொள்கை எதிரின்னு சொல்கிற பாஜகவை பெருசாக விமர்சிக்காத வரைக்கும் நம்ம இந்த விடைக்கு போகவே முடியாது.
ம்.
அவர் எப்போ வேணால் எப்படி வேணால் செல்வார். அவர் முதல் மாநாட்டிலே சொல்லிட்டார், அரசியல் ரீதியாக நான் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்றால் எந்த தியாகத்தையும் செய்வேன்.
ம்.
இப்போ இவங்களுக்கு இருக்கிற சிக்கல் என்ன, துணை முதல்வர் பதவியை வந்து இவர் ஏற்கணும், அதிமுகவில் எடப்பாடியை முதலமைச்சராக இருக்கணும்.
ம்.
இதுதான் வந்து இவருக்கு இருக்கக்கூடிய சிக்கல்.
ம்.
அந்த சிக்கல் எப்படி போகுதுன்றதை பார்ப்போம். இப்போ பாஜக ஒரு கேம் பிளே பிளான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இவர் ஓபிஎஸ்ஸை வந்து தனியாக கட்சி ஆரம்பிக்க சொல்லி அது பண்ணி இது பண்ணி அவங்க ஒரு கேம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேம் பிளான் என்ன, அதோட விளைவுகள் எல்லாம் இதெல்லாமே டிசம்பர் மாதம்தான் தெரியும். அப்போ தான் வந்து நீங்கள் கிளியர் பிக்சர் வரும். அதாவது இப்போ வந்து நம்ம இருக்கிற டைம் வந்து அதிகாலை மூன்று மணி.
ம்.
இப்போ வந்து சூரியன் வந்து காலையில் எப்போ உதிக்கும், எப்படி உதிக்கும், கிழக்கு திசையில் உதிக்கும்னு தெரியும்.
ம்.
ஆனால் எப்படி உதிக்கும், ஒருவேளை மழை மேகங்கள் மறைந்து அடர்ந்த இதுவாகி சூரியன் வந்து ஒரு எட்டரை மணி ஒன்பது மணிக்கு உதிக்கலாம்.
ம்.
அப்படி மாதிரி சூரியன் உதிக்கும் காலகட்டம் தவறி போவதை போல ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ டிசம்பர் மாதம்தான் இந்த பிக்சர்கள் அரசியல் ரீதியாக பிக்சர்கள் தெளிவாகும்.
எப்படியும் சூரியன் தான் உதிக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தா எடுத்துக்கலாமா?
சூரியன் தான் உதிக்கும், அது என்னுடைய கருத்து. சூரியன் உதிக்கிறது யாரும் தப்பாக சொல்ல முடியாது. சூரியன் உதிக்கலைன்னா உலகமே கிடையாது. சூரியன் கண்டிப்பாக உதிக்கும் அப்படின்றது வந்து அரசியல் ரீதியாக நீங்கள் திமுக தான் ஜெயிக்கும்ன்ற கண்டென்ட்ல இருக்கு. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில திமுக தான் ஜெயிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை இன்று இருக்கும் அரசியல் சூழ்நிலையில். அதுக்கு தான் சொன்னால் டிசம்பர் மாதம் முடியட்டும், அதுக்கப்புறம் சூரியன் எப்படி உதிக்கும், எங்கே உதிக்கும், ஏன் உதிக்கும், எப்படியெல்லாம் போகும் அப்படின்றதுதான். கண்டிப்பாக அது மேற்கில் உதிக்காது, கிழக்கில் தான் உதிக்கும். பார்த்துக்கலாம்.
அரங்கத்திற்கு வந்திருந்து எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சார்.
வணக்கம். வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.